Vanakkam Malaysia செய்தியின் எதிரொலி. அடையாள அட்டையின்றி அவதிப்பட்ட நிஷாலினிக்கு விடிவு பிறந்தது. அரிய நரம்பியல் நோயால் அவதியுறும் 1998 காமன்வெல்த் போட்டியில் தங்கம் வென்ற ஜி சரவணன். உஸ்தாஸ் அபு ஷாஃபிக்கிற்கு எதிரான அவதூறு வழக்கில் கைரி 2.5 மில்லியன் இழப்பீட்டை வென்றார். முழுமையடையாத ஜாலோர் கெமிலாங் விவகாரம் சாதாரண விஷயமல்ல, பிரதமர் அன்வார் தெரிவித்தார். பெட்ரோசுக்கு நிறுவன ஆவணங்களை கசியவிட்ட குற்றச்சாட்டை முன்னாள் பெட்ரோனாஸ் நிர்வாகி மறுத்தார். சீன மொழி நாளிதழின் முதல் பக்கத்தில் ஜாலோர் கெமிலாங் எனப்படும் தேசிய கொடி தவறாக சித்தரிக்கப்பட்ட விவகாரம் ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்திருக்கிறார். தேசிய கொடியை ஒரு படமாகவோ அல்லது விளக்கப்படமாகவோ பயன்படுத்தும் போது அனைத்து தரப்பினரும் கவனமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு நாட்டிலும் தேசிய கொடி மிக முக்கியமான சின்னமாகும் என அன்வார் வலியுறுத்தினார். எல்லோரும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதே எனது அறிவுரை. இருப்பினும் சின்சு டெய்லி தனது தவறை விளக்கி மன்னிப்பு கேட்க இடம் கொடுப்போம். அதே வேளையில் இது ஒரு அற்பமான விஷயம் அல்ல. சட்ட செயல்முறை அதன் போக்கில் செயல்படட்டும் என்று தாய்லாந்தின் பேங்காக்கில் மலேசிய ஊடகங்களிடம் பேசிய போது அன்வார் தெரிவித்தார். அதே நேரத்தில் அமைதியாக இருக்க வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுத்தார். நாம் எல்லை மீறி செல்ல வேண்டாம் என்றும் நான் கேட்டுக்கொள்கிறேன். பின்பற்ற வேண்டிய சட்ட நடைமுறை உள்ளது என்று அவர் கூறினார். ஏப்ரல் 15ஆம் தேதியன்று சின்சியூ டெய்லி தினசரியின் முதல் பக்கத்தில் ஜாலூர் கெமிலாங்கின் முழுமையற்ற விளக்கப்படம் வெளியிடப்பட்டது குறித்து அதிகாரிகள் விசாரணையை தொடங்கியுள்ளனர். 3 ஆண்டுகளுக்கு முன் கோவிட்-19 தொற்று தடுப்பூசி குறித்து சமூக வலைதளங்களில் உஸ்தாஸ் அபு ஷாஃபிக் வெளியிட்டிருந்த அறிக்கை அவதூறு அம்சங்களை கொண்டிருந்ததை தொடர்ந்து அவருக்கு எதிராக வழக்கு தொடுத்திருந்த முன்னாள் சுகாதார அமைச்சர் கைரி ஜமாலுடீனுக்கு 2.5 மில்லியன் ரிங்கேட் இழப்பீடு வழங்கும்படி கோலாலம்பூர் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. ரெம்பாவ் நாடாளுமன்ற தொகுதியின் முன்னாள் உறுப்பினருமான கைரி ஜமாலுடீனுக்கு செலவு தொகையாக மேலும் 50,000 ரிங்கேட்டையும் முகமது ரஷீக் முகமது அல்வி எனப்படும் உஸ்தாஸ் அபு ஷாஃபிக்ஸ் வழங்க வேண்டும் என உயர்நீதிமன்ற நீதிபதி ராஜா அஹ்மத் மொசானுடீன் ஷா ராஜா ரொசான் தீர்ப்பளித்தார். கடந்த 2021ஆம் ஆண்டு அக்டோபர் 20ஆம் தேதிக்கும் மற்றும் 2022ஆம் ஆண்டு ஜனவரி 6 மற்றும் 10ஆம் தேதிகளில் உஸ்தாஸ் அபு ஷாஃபிக்ஸ் தனது இன்ஸ்டாகிராமில் 3 வீடியோ மற்றும் புகைப்படங்கள் உட்பட பல்வேறு அவதூறு அறிக்கைகளை வெளியிட்டதன் தொடர்பில் கடந்த 2022ஆம் ஆண்டு ஜனவரி 25ஆம் தேதி அவருக்கு எதிராக கைரி வழக்கு தொடுத்திருந்தார். அவதூறான அறிக்கைகள் மற்றவற்றுடன் தனக்கு கோவிட்-19 தடுப்பூசி வழங்கப்பட்டதாகவும் மூன்றாவது டோஸ் பெற்றதாகவும் கூறி பொதுமக்களை பொய் சொல்லி ஏமாற்றியதாகவும் தனது தடுப்பூசி நிலை குறித்த தகவல்களை பொய்யாக்கியதாகவும் கைரி தனது வழக்கு மனுவில் கூறியிருந்தார். கைரிக்கு எதிராக பிரதிவாதி முகமது ரஷீக் முகமது அல்வி கூறியிருந்த கருத்துக்கள் தவறானவை என்பதோடு முன்னாள் அமைச்சரின் நற்பெயருக்கு களங்கம் விளைவித்ததாகவும் தனது தீர்ப்பில் நீதிபதி ராஜா அஹ்மத் மொசானுடீன் தெரிவித்தார். கைரிக்கு பொது இழப்பீடாக 2 மில்லியன் ரிங்கேட், மோசமான இழப்பீடாக 2,50,000 ரிங்கேட், முன்மாதிரியான இழப்பீடாக 2,50,000 ரிங்கேட் ஆகியவற்றை நீதிமன்றம் வழங்கியது. இதனிடையே இந்த தீர்ப்பு தனக்கு மட்டுமின்றி கோவிட் தொற்று காலத்தில் பணியாற்றிய அனைத்து முன்கள பணியாளர்களுக்கும் கிடைத்த வெற்றி இதுவாகும் என கைரி கருத்துரைத்தார். நிறுவனத்தின் ஆவணத்தை கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பெட்ரோலியம் சரவா புர்ஹாட்டிடம் கசியவிட்டதாக பெட்ரோனாஸ் நிறுவனத்தின் முன்னாள் நிர்வாகி மறுத்துள்ளார். செஷன்ஸ் நீதிமன்ற நீதிபதி சித்தி ஷக்கீரா மொத்தாருடின் முன்னிலையில் 40 வயதுடைய கைருல் அக்மால் ஜஸ்னி மீது இந்த குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. பெட்ரோனாஸில் வணிக பிரிவு செயல்திறன் மேலாளராக தனது கடமைகளின் போது பெறப்பட்ட Q1 2024ஆம் ஆண்டின் முதல் காலாண்டு வணிக செயல்திறன் செயல்பாட்டு மற்றும் நிதி என்ற ஆவணத்தை பெட்ரோஸுக்கு கசியவிட முயன்றதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஜூன் 8ஆம் தேதி மாலை மணி 3:19 முதல் மாலை மணி 3:21 வரை டாங்வாங்கி ஜலான் பினாங்கில் உள்ள B610 mark service ரெசிடென்சில் இந்த குற்றத்தை கைருல் புரிந்ததாக கூறப்பட்டது. தனது கடமைகளை செய்தபோது பெறப்பட்ட தகவல்களை வெளியிட முயற்சித்ததாக கைருல் மீது தண்டனை சட்டத்தின் 203A1 பிரிவுடன் சேர்த்து படிக்கப்பட்ட பிரிவு 511 கீழ் கைருல் மீது குற்றம் சாட்டப்பட்டது. குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு குறைந்தபட்சம் 1 மில்லியன் ரிங்கெட் அபராதம், 1 ஆண்டு வரை சிறை தண்டனை அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம். அவருக்கு ஒரு நபர் உத்தரவாதத்தின் பேரில் 20,000 ரிங்கெட் ஜாமீன் அனுமதிக்கப்பட்டது. இந்த குற்றச்சாட்டு மே மாதம் 19ஆம் தேதி மீண்டும் மறுவாசிப்புக்கு செவிமடுக்கப்படும்.
ஜேஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் நெகிரி செம்பிலான் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ 23லிருந்து 27 ஏப்ரல் வரை சிரம்பான் பிரிமா, சிரம்பான் KTM station எதிர்ப்புறம். ஷாப்பிங் செய்ய ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க திரண்டு வாருங்கள்.
பேரா மஞ்சோங்கில் சொந்த பெற்றோராலேயே கைவிடப்பட்டு அடையாள ஆவணம் எதுவும் இன்றி அவதிப்பட்டு வந்த 13 வயது சிறுமி நிஷாலினிக்கு ஒரு வழியாக விடிவு காலம் பிறந்துள்ளது. வணக்க மலேசியா வெளியிட்டிருந்த செய்தியின் எதிரொலியாக அவருக்கு அடையாள அட்டை கிடைத்துள்ள நிலையில் உரியர்களின் கண்களில் படும்படி செய்தியை வெளியிட்ட வணக்க மலேசியாவுக்கும் தனக்கு அடையாள அட்டை கிடைக்க உதவிய அனைவருக்கும் நிஷாலினி மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டுள்ளார்.
வேலையில் எங்கள் அங்கிளுக்கும் தினகரன் அங்கிளுக்கும் முக்கியமாக வணக்கம் மலேசியாவுக்கும் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன்.
இம்மாதம் தான் என்னோட ரொம்ப மகிழ்ச்சியான நாள். ஏன்னா என் அடையாள கார்டு எனக்கு கிடச்சிருச்சு. இதில் என் வாழ்க்கையிலே நான் படித்து முன்னேறி என்னோட வாழ்க்கையில் நான் முன்னேறுவேன்னு உறுதி கொடுக்குறேன்.
குமார் ரம்பாவதி தம்பதியரின் மகளான நிஷாலினி 4 வயதாக இருக்கும் போதே முன்பின் தெரியாத குடும்பத்தின் வீட்டு வாசலில் விட்டு செல்லப்பட்டார். அக்குடும்பத்தின் பாதுகாப்பில் சிறிது காலம் தங்கியிருந்த நிஷாலினி பின்னர் மஞ்சோங் இந்து சபா சனாதன ஆசிரமத்தில் சேர்க்கப்பட்டு இதுநாள் வரை அங்கேயே வளர்ந்து வருகிறார். ஆனால் பிறப்பு சான்றிதழ் உள்ளிட்ட அடையாள ஆவணம் எதனையும் பெற்றோர் நிஷாலினியுடன் விட்டு செல்லவில்லை. இதனால் ஆரம்ப பள்ளி கல்வியை எப்படியோ முடித்த நிஷாலினி 13 வயதில் இடைநிலை கல்வியை மேற்கொள்வதில் பிரச்சனையை எதிர்நோக்கினார். ஆசிரமத்தில் தன்னை நன்றாக பார்த்து கொண்டாலும் அடையாள ஆவணங்கள் இல்லாததால் தனது எதிர்காலமே கேள்விக்குறியாகியுள்ளது. படிப்பு தடைப்படுவது ஒருபுறம் இருக்க, மருத்துவமனை சலுகை கூட தனக்கு கிடைப்பதில்லை என தான் எதிர்நோக்கும் சிரமங்களை அவர் ஏற்கனவே கூறியிருந்த செய்தி பலரின் கவனத்திற்கு சென்று அனைவரையும் கண்கலங்க செய்தது.
ஃபைனலி இந்த நியூஸ் வந்து வணக்கம் மலேசியாவில் வந்த பிறகு தான் நாங்கள் எங்களுக்கு சில தொடர்புகள் எல்லாம் கிடைச்சிச்சு. கேமரா ஐலண்ட்ஸ்லேருந்து, பஹாங்லேருந்து, பல இடங்கள்லேருந்து சில செய்திகள் வந்து ஃபைனலி நாங்கள் தகப்பனாரையும் சந்திச்சிட்டோம். இங்கேருந்து பென்தோங் கூட போய் அங்கே தாயாரையும் ஓரளவு கண்டுபிடிச்சி தாயாரை கையோடு கொண்டு போயிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் அடையாள கார்டும் பிறந்த சுறாவும் அடையாள கார்டும் அங்கேயே செய்துட்டு இப்போ அவ கையில் அந்த அடையாள கார்டும் வந்து கிடச்சிடுச்சு. ஸ்கூலுக்கும் போக ஆரம்பிச்சிட்டா. உண்மையாகவே இது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வேளையில் என் அனைவருக்கும் இதுக்கு துணையாக இருந்த அத்தனை பேருக்கும் நாங்கள் இந்த வேளையில் நன்றி தெரிவிச்சுக்கொள்கிறோம்.
முதல்ல வந்து வணக்கம் மலேசியா செய்திக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பல ஆண்டு காலமாக நிஷாலினியின் இந்த பிறப்பு பத்திரம், அவர்கள் அடையாள அட்டை குறித்து பல முயற்சிகள் எடுத்தும் எல்லாம் தோல்வி அடைந்த பிறகு வணக்கம் மலேசியா செய்தியின் எதிரொலி பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு அவங்களுக்கு அடையாள அட்டை இன்னைக்கு கிடைச்சது குறித்து எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம் மலேசியா செய்தி நாடு தழுவிய அளவிலே இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு மத்தியிலே அவர்களுடைய இந்த நிஷாலினியின் தாயாரை கண்டுபிடித்து நிஷாலினிக்கு உரிய பிறப்பு பத்திரம், குடியுரிமை, அடையாள அட்டை இன்னைக்கு எடுத்து அவங்க இன்னைக்கு பள்ளிக்கு போறாங்கன்னு காரணம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வணக்கம் மலேசியா. அடிப்படையில் இந்த வணக்கம் மலேசியாவிற்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சமூக ஊடகங்களை பிறரை அவதூறு பரப்பவும் வெட்டிக்கதை பேசவும் என சில தரப்பினரால் தவறாக பயன்படுத்தப்பட்டு வரும் நிலையில் ஒரு குழந்தையின் வாழ்வில் விடியலை பிறக்க செய்துள்ள இதுபோன்ற நல்ல விஷயங்கள் நடப்பதை பார்ப்பதற்கு மனம் நெகிழ்ச்சி அடைகிறது.
1998 கோலாலம்பூர் காமன்வெல்த் போட்டியில் 50 கிலோமீட்டர் பெருநடை பிரிவில் தங்கம் வென்றவரான ஜி சரவணன் MND எனப்படும் மோட்டார் நியூரான் டிசீஸ் எனப்படும் அரிய வகை நோயால் பாதிக்கப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காமன்வெல்த் போட்டி தவிர 1995 சி போட்டியில் வெண்கலம், 1997 மற்றும் 2001 சி போட்டிகளில் தங்கப் பதக்கங்களை இவர் வென்றுள்ளார். ஆசிய திடல் தட போட்டியிலும் மூன்றாவது இடத்தை பிடித்து நாட்டுக்கு பெருமை சேர்த்தவர் சரவணன் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே தற்போது 55 வயதாகும் சரவணனுக்கு 2021ஆம் ஆண்டு இந்நோய் கண்டறியப்பட்ட நிலையில் வலிமை, நடமாட்டம் மற்றும் பேச்சுத்திறன் அவர் அதிகம் இழந்திருக்கிறார். 79 கிலோவாக இருந்த அவரது உடல் எடையும் இப்போது 53 கிலோவாக குறைந்துள்ளது. தசை பலவீனம் மற்றும் உடல் செயலிழப்பை ஏற்படுத்தும் அந்த அரிய நோயை குணப்படுத்த முடியாது என்பது வேதனையாகும். இந்நிலையில் சரவணனையும் அவரின் மனைவி சசிகலாவை வணக்கம் மலேசியா சந்தித்தது.
ஓகே, 2001ல அவங்க பார்த்தா ஸ்பீச் ஸ்லரிங் இருந்துச்சு. ஸோ we thought என்னன்ட்டு போய் செக்அப் பண்ணுறப்ப அப்படியே கொஞ்சம் ஒரு சைட்லாம் வலிக்குதுன்னு சொன்னப்ப அவங்க ஸ்ட்ரோக்காக இருக்கும்னு சொன்னாங்க. So we focus on stroke. So அதுக்குள்ளே மெடிக்கேஷன்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தா அந்த ப்ராக்ரெசிவ் இது இந்த சிம்டம் வந்து அப்படியே ப்ராக்ரெசிவ் மற்ற மற்ற இன்னும் கூட போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ அப்போ போய் செக் பண்ணப்போ தான் டயக்னோஸ் பண்ணி சொன்னாங்க, it's MND, it's motor neuron disease. அது சொல்லப்ப அது பேசிக்கலி பார்த்தீங்கன்னா மசில் எல்லாம் பாதிச்சு அப்புறம் அவங்க சொந்தமாக எதுவும் நடக்க முடியாது, செய்ய முடியாது, ஏன்னா மசில் எல்லாம் பாதிச்சிரும்னு சொன்னாங்க. நரம்பு, அந்த நரம்பு இதெல்லாம் வந்து பாதிச்சிரும்.
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நான் 4 முறை கேரளா சென்னைக்கு போயிருக்கேன். ஆனால் அங்கே போய் பார்த்தது அவங்க சொன்னாங்க, இந்த நோய்க்கு மருந்தே இல்லை. இருந்தாலும் அவங்க ட்ரீட்மெண்ட்டு கொடுத்தாங்க. ஆனால் அது உதவி செய்யலை.
அந்த ட்ரீட்மெண்ட் வந்து கொஞ்ச நாள் தான் லாஸ்ட் லாங் பண்ணுது. கொஞ்ச நாள் நல்லா தான் இருக்கிறாங்க, அப்புறம் கொஞ்ச நேரம் தான், ஒரு 3 month then back to normal. திருப்பி அவங்களுக்கு அந்த ஃபெட்டிக் அந்த இதெல்லாம் முடியாம தர்றாங்க.
50 வயது வரை எந்த பிரச்சனையும் இன்றி ஆரோக்கியமாக வலம் வந்த தமக்கு இப்படியொரு நிலை ஏற்படும் என தாம் நினைக்கவில்லை என சிரமத்திற்கிடையில் சரவணன் கூறினார்.
பார்த்தீங்கன்னா நான் என்னோட இந்த மாதிரி நோய் வரும் எனக்கு அறவே எனக்கு எதிர்பார்க்கல. ஏன்னா I'm super healthy. 50 வயசு வரைக்கும் ஒரு நோய் இல்லை. டயபெட்டிஸ் இல்லை, ப்ரெஷர் இல்லை, இல்லை.
ஆரம்பத்தில் பக்கவாதமாக இருக்குமோ என்ற சந்தேகத்தில்தான் மருத்துவரிடம் சென்றோம். ஆனால் நரம்பியல் சம்பந்தப்பட்ட MND நோய் கண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்ட போது உலகமே இருண்டு போனது போல் இருந்தது. சிகிச்சைக்காக 4 தடவை சென்னை சென்று வந்துள்ளோம். அதற்காக 1 லட்சம் ரிங்கெட் வரை செலவாகியுள்ளது. ஆனால் இதற்கு நிரந்தர தீர்வு இல்லை என மருத்துவர்கள் கூறியதாக சசிகலா கூறினார்.
ரெண்டாவது அந்த ட்ரீட்மெண்ட்டு எடுத்தாலும் அது மெயின்டைன்
அது இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை இந்த treatment. None of this treatment going to improve, but அது மெயின்டெனன்ஸ் பண்ணும், மெயின்டைன் பண்ணும், மெயின்டைன் இப்போ இருக்கிறத ரொம்ப வேர்ஸ்ட் ஆக்காத வச்சிருக்கோம். அதுக்கு தான் அது. ஸோ ஈவன் டாக்டர்ஸ் அப்படி தான் அட்வைஸ் பண்ணாங்க.
அவங்க டாக்டர் சொன்னாங்க 2 to 5 years அந்த எக்ஸ்ரே மட்டும் தான் மெயின்டைன் பண்ணும்.
இப்போ டாக்டர் வந்து சொன்னாங்க, the life expectancy வந்து 2 to 3, 2 to 5, 3 to 5 years life expectancy சொன்னாங்க. ஸோ அது வந்து இந்த மாதிரிலாம் மெயின்டைன் பண்ணால் இன்னும் ப்ரோலாங் பண்ணலாம்.
பிசியோ சிகிச்சைக்கு போகும் இடத்தில் 2 வாரங்களுக்கு ஒரு முறைதான் இடம் கிடைக்கிறது. ஆனால் சரவணன் இருக்கும் நிலைக்கு அவர் தினசரி செல்ல வேண்டும். இதுநாள் வரை யாக்கிப் எனப்படும் தேசிய விளையாட்டாளர்கள் நல அறவாரியம் உதவி செய்து வந்தது. இப்போது யயாசான் பெமர்கசான் பண்டிடிகான் டான் கமஹேரான் உதவியுடன் PPUM மருத்துவ மையத்தில் சரவணன் சிகிச்சை எடுத்து வருகிறார். இந்நிலையில் தனக்கு நேர்ந்த நிலைமை வராதிருக்க இன்றைய விளையாட்டாளர்கள் சரியான உணவு முறை, வைட்டமின் ஊட்டச்சத்துகள் மற்றும் தரமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என வரும் தலைமுறையினருக்கு ஆலோசனை கூறுகிறார் சரவணன்.
அந்த டைம் பார்த்துக்க நானும் கோச்சிங் பண்ணிருந்தேன். எங்கள் team.
Coaching is in coaching Penang junior team coaching பண்ணிட்டு இருந்தார்.
திடீர்னு 51 வயசுல இது ஆரம்பிச்சது. அப்போதான் எனக்கும் தெரிய வந்துச்சு, ஸ்போர்ட்ஸு அளவுக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அதே ஸ்போர்ட்ஸு அது எக்ஸ்ட்ரீமாக உங்களுக்கு பாதிப்பும் உண்டு. ஆனால் அந்த நேரத்தில் எனக்கு தெரியாது. ஆனால் ஸ்போர்ட்ஸு எக்ஸசைஸ் செஞ்சா
ஸ்போர்ட்ஸ் வந்து செய்யறதுனால தான் you should May sports சயின்ஸும் follow பண்ண சொல்கிறாங்க. லைக் ரைட்டான ஃபுட், ரைட்டான வைட்டமின்ஸ் இதெல்லாம் பார்த்து போகலாம். எக்ஸ்ட்ரீமாக ஃபாலோ பண்ணால், ஏன்னா அவர் செஞ்ச வச்சு தான் அந்த மாதிரி, ஏன்னா அவர் அதெல்லாம் ஃபாலோ பண்ணார். ஒரு டைமில் இதிலெல்லாம் இல்லை. ஸோ அவர் ஃபாலோ பண்ண.
பெருநடை களத்தில் நாட்டுக்கும் சமூகத்துக்கும் பெருமை சேர்த்த சரவணனின் தொடர் சிகிச்சைக்கு நிதி ஆதரவு தேவை. இந்த இக்கட்டான சூழலை சமாளிக்க நாமும் நம்மால் ஆனதை செய்து உதவலாமே. நன்கொடை வழங்க விரும்புவோர் யயாசான் பெமர்காசான் பண்டிடிகான் டான் கெமஹேரான் என்ற பெயரில் சரவணன் 8 என குறிப்பிட்டு மேபேங்க் இஸ்லாமிக் வங்கி கணக்கான திரையில் காணும் எண்களில் அதனை வழங்கலாம்.